ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி மக்காச்சோளத்தில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த மக்காச்சோளம் வந்து பிஞ்சாக இருக்கும்போது வேக வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சோளம் வந்து முத்தி போச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. பிஞ்சாக இருக்கக்கூடிய சோளம் தான் சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நாட்டு சோளங்க. இப்போ இந்த சோளம் வந்துங்க அதிகமாக இப்போ கிடைக்கிறதில்ல. அதிகமாக வந்து ஸ்வீட் கார்ன் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கிது. ஸ்வீட்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த சோளம் தான் பெரும்பாலும் மார்க்கெட்டில் நம்மளுக்கு அதிகமான அளவில் கிடைக்கிது. இந்த நாட்டு சோளம் வந்து அவ்வளோவா கிடைக்கிறதில்ல. இப்போ கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சந்தைகளில் போய் பார்த்திங்க அப்படின்னா இந்த சோளம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த முத்தி போனது வந்து கீழே தூக்கி போடாமல் நம்ம எப்படி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ சோளம் ஃபுல்லாக தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதை தண்ணியில் உப்பு போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. சோளம் வந்து நல்லா ஊறிடும். ஊறுறதுக்கு பிறகு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த மெஷரிங் கப்பில் நான் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ மக்காச்சோளம் வந்து மெஷரிங் கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு எடுத்துட்டேங்க. இது வந்து பெரிய கப்பு. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்றது இல்லை. இதில் பூண்டு பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. நீங்கள் வந்து மிளகாய் தூளாக போடலை அப்படின்னா நீங்கள் காய்ந்த மிளகாயை போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் போடக்கூடிய பொருள்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், பூண்டு, காய்ந்த மிளகாய், இது மூணும் சேர்த்துக்கணும். இப்போ பெருஞ்சீரகம் வந்து இந்த ரெண்டாவது மெஷரிங் கப் இருக்கு இல்லைங்களா, சின்னது, அதில் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்லேயே நான் அரைக்கும் போதே பூண்டு வந்து சேர்த்துட்டேங்க. அதை வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்குங்க. இப்போ அஞ்சு கப்பு சோளத்துக்கு அரிசி வந்து எவ்வளோன்றதை பார்த்துடலாங்க. ஒரு கப்பு அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன். இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ கால் கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து வெந்தயம் தேவையில்லை. அரிசியும் உளுந்தும் நல்லா ஊற வச்சுட்டு கிரைண்டரில் மாவாக அரைச்சி நம்ம இந்த சோளத்தோடு சேர்த்துக்கலாம். இது மாவு வந்து புளிக்க வச்சு தான் நீங்கள் ஊற்றணும் அப்படின்றது இல்லைங்க. அரைச்ச உடனே நீங்கள் ஊற்றலாம். ஒரு நாலு மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா போதும். ரொம்ப நேரம் புளிக்க வச்சுட்டிங்க அப்படின்னா தோசை வந்து நல்லா இருக்காது. இந்த சோள தோசையை வந்து புளிக்கக்கூடாதுங்க. புளிக்காமல் தான் நீங்கள் ஊற்றிக்கணும். இப்போ நைட்டுக்கு டிஃபனுக்கு வந்து நம்ம தோசை ரெடி பண்ணுறோம் அப்படின்னும் போது ஆறு மணிக்கெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுடுங்க. நம்ம எட்டு மணிக்கு தோசை ஊற்றணும்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளிச்சிடுச்சு அப்படின்னாக்கா சாப்பிட நல்லா இருக்காதுங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தோசை சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சாச்சு. ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு சேர்த்து நல்லா செவந்ததுக்கு பிறகு வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு மாவில் எடுத்து கொட்டிடலாங்க.
சோள தோசைக்கு வெங்காயம் தாளித்து கொட்டி நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிடுங்க. டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த சோளத்தை வந்து வீணாக்காத சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. நம்ம ஸ்வீட்கானை விட இந்த நாட்டு சோளம் இருக்கு இல்லைங்களா, இனிப்பு இல்லாமல் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க. இப்போ வெங்காயத்தை கொட்டி நல்லா கலந்து விட்டுடுங்க. காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போதே காய்ந்த மிளகாய் சேர்த்து கூட நம்ம அரைச்சிக்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக மிளகாய் தூள் சேர்த்திங்க அப்படின்னா தான் சாப்பிட வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தோசைக்கல் வந்து நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அதில் வந்து தோசையை ஊற்றிக்கலாம். நம்ம இதில் எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணவே இல்லைங்க. மிளகாய் தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். தோசை வந்து பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ சூப்பரான சோள தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் சோளம் வாங்கிட்டு வந்து காஞ்சி போச்சு, ரொம்ப முத்தலாக இருக்குது, இதை எப்படி சாப்பிட்றதுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தோசையாக செய்து சாப்பிடுங்க. இப்போ டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பரான சோள தோசை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மற்ற எந்த சட்னி வச்சாலும் தேங்காய் சட்னிக்கு நிகர் எதுவுமே இல்லை. இந்த சோள தோசைக்கு தேங்காய் சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் அதிகமாகவும் பொட்டுக்கடலை கம்மியாகவும் வச்சுக்கோங்க. நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு தகுந்த அளவுக்கு காரம் வச்சுக்கோங்க சட்னிக்கு. ஏன்னா நம்ம சோள தோசையிலையும் வந்து மிளகாய் போட்டு அரைக்க போகிறோம், இல்லை மிளகாய் தூள் நம்ம சேர்த்துருப்போம் இல்லைங்களா, அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் சட்னியில் கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க ரெண்டு துணி காம்பினேஷனும். இப்போ சின்ன பசங்களுக்கும் இந்த தோசையை கொடுத்து இப்போலேருந்தே பழக்கப்படுத்துங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க இது சோள தோசை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோள தோசை வந்து ஷார்ட்ஸில் சின்ன வீடியோவும் நான் போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து சில சில டிப்ஸ் எல்லாம் கேட்குறீங்க, இந்த எவ்வளோ அளவு போடணும், எப்படி இப்போ செய்யணும், புளிக்க வைக்கணுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்காக தான் இந்த பெரிய வீடியோ நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேங்க. நாங்களும் பாருங்கள் எந்த அளவுக்கு மாவை அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்றோன்ட்டு. ரொம்பவும் சூப்பராக இருக்கும், ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் கூட. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. குழந்தைங்களுக்கு இப்போலேருந்து இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் செய்து கொடுங்க, அவங்களும் நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.